வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை. திருக்குறள் நூற்று பன்னிரண்டு. செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப்புடைத்து. மு. வரதராசனார் விளக்கம்: நடுவு நிலைமை உடையவனின் செல்வவளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மை தருவதாகும். சாலமன் பாப்பையா விளக்கம்: நீதியை உடையவனின் செல்வம் அழியாமல் அவன் வழியினர்க்கு பாதுகாப்பாக இருக்கும். கலைஞர் விளக்கம்: நடுவுநிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழிவழித் தலைமுறையினர்க்கும் பயன் அளிப்பதாகும்.
Chapter twelve Impartiality Thirukkural Couplet one twelve The just man's wealth unwasting shall endure, and to his race a lasting joy ensure. Explanation: The wealth of the man of rectitude will not perish, but will bring happiness also to his posterity.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.